Hello guys, welcome back to Lava BMS vlog.
Hi guys, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Hope all is well. மறுபடியும் ஒரு vlogல சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம ஆடி மாச சீரீஸை பார்த்துட்டு இருக்கிறோம். மாரியம்மன் கோயில் பண்டிகை, எங்க தெருவில் இருக்கிற மாரியம்மன் கோயில் ஃபெஸ்டிவல் நாங்கள் எப்படி கொண்டாடுறோம் அப்படிங்கிறது தான் இந்த vlogல நான் உங்களுக்காக காட்டிட்டு இருக்கிறேன். இந்த பதிவு வந்து ஆடி பூரத்துக்கான பதிவு. ஆடிப்பூரம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாள் வந்து அம்பாள் அவதரித்ததா சொல்லப்படுது. அதே மாதிரி அம்பாளுக்கு வளைகாப்பிட்ட நாளும் இதுதான். ஆண்டாள் நாச்சியார் பிறந்த நாளும் இதுதான். இது ரொம்ப சிறப்பான விசேஷமான நாள் தான். இன்னைக்கு அம்பாளுக்கு கட்ட போற புடவை இதுதான். அதனால ரெண்டு அண்ணன்களும் சேர்ந்து புடவையை கரெக்டாக மடிப்பெடுத்து கட்டி வச்சிட்டு இருந்தாங்க. சாப்பாடெல்லாம் ஒரு பக்கம் ரெடி ஆயிட்டு இருந்தது. ஸ்வீட்ஸ் எல்லாம் ரெடி ஆயிட்டு இருந்தது. வளையெல்லாம் எடுத்து கோத்து வச்சிட்டு இருந்தாங்க ஒரு பக்கமா. கூட நிறைய பூ மாலையும் தாலி சரடும் மஞ்சள் குங்குமமும் வந்தாச்சு. இனி நம்ம எல்லாரும் சாயந்தரம் சாமி கும்பிட்றது தான் பாக்கி. வாங்க போய் சாமியை பார்க்கலாம். முதற்கடவுளான பிள்ளையாருக்கு முதல் பூஜை. தேங்காய் உடைச்சி சாம்பிராணி காட்டி தூப தீபாராதனை எல்லாம் காட்டி சக்தி பீடம் கிட்ட போயிட்டோம். இன்னைக்கு சதுர்த்தி அப்படிங்கிறது கூடுதல் விசேஷம். அம்பாளுக்கு வளைகாப்பு அணிவிக்க போறோம் அப்படின்னு தெரிஞ்சோ என்னமோ விநாயகரனுக்கு கூடுதல் அழகா இருந்தார். உங்களுக்கே ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் தெரியும் முன்னாடி வீடியோக்கும் இப்ப இருக்கிற விநாயகர் பார்க்குற வீடியோக்கும். சக்தி பீடத்துக்கிட்டையும் பூஜையெல்லாம் ஆரம்பிச்சாச்சு. எல்லா பூஜை கூடயும் வந்து சேர்ந்தாச்சு. மேடம் எங்கடா ஆளை காணோம்னு பார்த்தா உட்காந்து கோயில்ல மணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அம்பாள் இன்னைக்கு ரொம்ப அழகா இருந்தாங்க. காண ரெண்டு கண்ணு பத்தல, அவ்வளோ அழகா இருந்தது சாமி இன்னைக்கு. தீபாராதனை எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வளையலும் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்குன்னு எல்லாருக்கும் வளையல் கொடுத்தாச்சு.
இன்னைக்கு பிரசாதமாக எங்களுக்கு வந்தது வந்து சக்கரை பொங்கல், சாதம், பருப்பு சாம்பார் தான். சாப்பாடெல்லாம் எல்லாரும் வாங்கிட்டாங்களா, சின்ன பிள்ளைங்க எல்லாருமே ஃபர்ஸ்ட் சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டாங்களான்னு இந்த அண்ணனுங்க தான் சரியா பார்த்து அளவாக போட்டு தருவாங்க. சுரேஷ் அண்ணன், ஜெகன் அண்ணன், சக்தி, சேட் அண்ணன், பிரசாந்த், கரண் இவங்க எல்லாம் பார்த்துப்பாங்க. மகிழ் வேற தட்டு வாங்க முடியாதுன்னு ஃபோனை கையில கொடுத்துட்டா. இந்த வீடியோவை முழுக்க முழுக்க எடுத்தது மகிழ் தான். மகிழும் அவங்க அப்பாவும் சேர்ந்து தான் எடுத்தாங்க. முக்கால்வாசி இந்த வீடியோ கவர் பண்ணது மகிழ் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறந்துடாம
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம lava BMS vlog subscribe பண்ணிடுங்க. பாய்.
Bye guys.